இதை பாருங்கள், பிளெயின் துப்பட்டா பாருங்கள், அகலம் பாருங்கள். இல்லைங்க இது எனக்கு பஜாரில் கம்மியாகவே கிடைக்குது. துப்பட்டா இந்த மாடல் எவ்வளோ பெருசாக வருமா இருக்குது, ஃப்ரண்ட்டில் ஒர்க் இருக்குது. இது பாருங்கள், the most trending. நம்ம கடை பேர் Aryan creation. MC road வந்து நீங்கள் வீராஸ்லேருந்து வந்தீங்கன்னா 8வது லெஃப்ட்டு மணிஷ் காம்ப்ளெக்ஸ் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. நம்ம இந்த ஃபுல்லாக ஹோல்சேல். இந்த பக்கம் வந்தீங்கன்னா காமாட்சியம்மன் கோயிலேருந்து வந்தீங்கன்னா செகண்ட் ரைட் இல்லை தேர்ட் ரைட், ரெண்டு ரைட் எடுத்தீங்கன்னா கூட நம்ம காம்ப்ளெக்ஸ் மணிஷ் காம்ப்ளெக்ஸ்க்கு வந்துடலாம். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. Aryan creation நம்ம கடை பேர். எல்லாருக்கும் வணக்கம். நேற்று நம்ம என்ன பார்த்தோம்னா 90 rupees kurtis, 125 rupees kurties அதில் பார்த்துருந்தோம். அதுக்கு முந்தின நாள் நம்ம வந்து 3 பீஸ் செட்ஸ் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜெய்ப்பூர் அனார்கலி குர்த்திஸ், ஜெய்ப்பூர் காட்டனில் அனார்கலி குர்த்திஸ் கொடுத்துன்னு இருக்கோம். இது பாருங்க, Jaipur print pure cotton Anarkali kurtis. Finishing பாருங்க, வித் ஒர்க் அண்ட் ஃபினிஷிங் பாருங்க. ஆரியன் கிரியேஷன்லேயே the most selling product, ரொம்ப செல்லான மக்கள் லைக் பண்ணுற ப்ராடக்ட் வந்து இந்த பீஸ் தான். ப்ரைஸ் கெஸ் பண்ண பாருங்க, ப்ரைஸ் வெறும் 499. ஒரு கட்டுக்கு 5 பீஸ் வரும், 5 சைஸ் வரும். இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா இந்த கலரில் 5 சைஸ் வரும். M, L, XL, double XL, triple XL. இப்போ இந்த கட்டு பிடிச்சிருக்கு, இதில் பார்த்தீங்கன்னா 5 சைஸ் வருது. M, L, XL, double XL, triple XL. இதுலேயே இதே டிசைனில் கலர்ஸ் கூட இருக்குது. இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கு, இந்த கலர்ஸ் பிடிச்சிருக்கு, இந்த கலர்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த கலரில் 5 சைஸ் வாங்கணும். எல்லாத்துல டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்க. ஒரு 4-5 டிசைன்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம my tour vibe YouTube சேனலுக்கு நம்ம இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். Wholesale shipping available, world wide shipping available. ஸ்ரீலங்காலேருந்து கூட நம்ம my tour வைப்லேருந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது பாருங்கள், நம்ம my tour vibe YouTube சேனலுக்கோசம் இது ஆஃபர் 499 ஜெய்ப்பூர் அனார்கலி குர்த்திஸ். நீங்கள் MC road, பழைய வண்ணார்பேட்டை, Aryan creation, Manish arcade காம்ப்ளெக்ஸில் வாங்க, அள்ளிட்டு போங்க. வீட்டில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, கடை வச்சிருக்கீங்களா, வாங்க. உங்களுக்கு என்ன நான் பெஸ்ட் ப்ரைஸ் 499, ஒன்லி 499. வண்ணார்பேட்டில் இது கொடுக்க முடியாது, யாருமே கொடுக்க முடியாது. நீங்கள் எந்த ஸ்டோரில் போனீங்கன்னா ஜெய்ப்பூர் அனார்கலி குர்த்திஸ் இந்த காட்டன் இந்த ஃபினிஷிங்கில் நீங்கள் வாங்க முடியாது. இன்டர்லாக் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது, எல்லாம் இருக்குது. My tour vibe channel subscribe பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக அப்டேட்ஸ் போட்டுன்னு இருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் ஒர்க் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஜெய்ப்பூரில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணின்னு இருப்போம் வாட்ஸ்அப்பில். அதுக்கு முன்னாடி இது பாருங்கள், the most trending ஜார்ஜெட்டில் சீக்வன்ஸ் ஒர்க், ஜார்ஜெட்டில் சீக்வன்ஸ் ஒர்க் 4 கலர்ஸ் வரும். எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 475.
475ல ஜார்ஜெட்டில் ஒர்க்கு. இப்போ உங்களுக்கு XXL size பிடிச்சிருக்கு, இந்த நாலு கலரும் பிடிச்சிருக்கு, இந்த ஒரு கட்டு தான் எனக்கு வேணும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து சைடு ஓப்பனில் பார்த்தீங்கன்னா வர்டிகன் பிரிண்ட்டு. வர்டிகன் பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா இதில் 12 கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த 4 கலர்ஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த 4 கலர்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டோன் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்கில் கீழேயும் ஸ்டோனு, நெக்லேயும் ஸ்டோனு, கீழேயும் ஸ்டோன் இருக்குது. ஸ்ட்ரெயிட் கட்டு வித் லைனிங். வர்டிகனில் வித் லைனிங் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி லைனிங் தான். சும்மா இதில் ஓவர்லாக் இன்டர்லாக் ரெண்டுமே இருக்குது. ஸ்டோன் ஒர்க்கில் இது பாருங்கள், 4 கலர்ஸ் வருது. இதில் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வருது. இந்த கலர்ஸ் பாருங்கள், இதுலேயும் பாருங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸாக வேணும், இந்த 12 கலர்ஸ் எனக்கு ஃபுல்லாகவே வேணும், எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கலாம். Shipping available, world wide shipping available. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லாக கல்யாண சீசனாக போயின்னு இருக்கு. எனக்கு கல்யாணத்தில் போடுற மாதிரி எனக்கு டாப்ஸ் வேணும், எனக்கு kurties வேணும், எனக்கு செட்ஸ் வேணும். இது பாருங்கள், கல்யாணத்துக்கு போட்டு போகிற மாதிரி, கல்யாணத்துக்கு போட்டு நெக்கில் ஒர்க்கு, ஹிப்பில் work, full stone, front and back stone, 5 different colours வரும். L, XL, XXL, XXXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ரேட் கெஸ் பண்ணி பார்க்க முடியாது நீங்கள். 5 கலர்ஸ் பாருங்கள். 625, only 625. 5 different colours இருக்குது. இதில் மேலே ஒர்க் இருக்குது, ஹிப்பில் ஒர்க் இருக்குது. எனக்கு கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க் வேணும், நிறையா ஒர்க் வேணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒர்க் இருக்குது, ஃப்ரண்ட்டில் ஒர்க் இருக்குது, ஃப்ரண்ட்டில் ஒர்க்கு. 525, அது 625, இது 525. 525 ஏன் 525னா பேக்கில் ஒர்க் இல்லை, ஸோ இது 525. அதில் பேக்கில் ஒர்க் இருக்குது, ஸோ அது 625. ஜார்ஜெட்டில் the most trending product Anarkali குர்த்திஸில் with dupatta. Dupatta பார்த்தீங்கன்னா 2.5 மீட்டர் துப்பட்டா. அதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். My tour vibe சேனலுக்கோசம் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம். கடை பேர் மறந்துடாதீங்க, Aryan creation. எங்கே இருக்குது? பழைய வண்ணார்பேட்டில் இருக்குது. எங்கே இருக்குது? பழைய வண்ணார்பேட்டில் இருக்குது. MANISS ARCADE complex, வீராஸ்லேருந்து 8வது லெஃப்ட்டு. காமாட்சியம்மன் கோயிலேருந்து வந்தீங்கன்னா, காமாட்சியம்மன் கோயில் வந்துலேருந்து வந்தீங்கன்னா 2வது லெஃப்ட், 2வது ரைட்டு. வீராஸ்லேருந்து வந்தீங்கன்னா 8வது லெஃப்ட்டு. இதை பாருங்கள், பிளெயினு துப்பட்டா பாருங்கள், அகலம் பாருங்கள். இல்லைங்க இது எனக்கு பஜாரில் கம்மியாகவே கிடைக்குது. துப்பட்டா இந்த மாடல் எவ்வளோ பெருசாக வருமா? எவ்வளோ பெருசு துப்பட்டா வருமா? அகலம் பாருங்கள், துப்பட்டா அகலம், துப்பட்டா அகலம் ஃபுல்லாக hand work, georgette, heavy georgette with lining கூட கொடுத்துருக்கோம். கீழே ஒர்க்கு கொடுத்துருக்கோம். 645.
645 kurti with dupatta. Dupatta பாருங்க, துப்பட்டாலே ஃபுல் ஒர்க் இருக்கு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா, ஹாய் அனுப்பிச்சிங்கன்னா நம்ம உங்களுக்கு டிசைன் ஷேர் பண்ணலாம், கலர் ஷேர் பண்ணலாம். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, 5 கலர்ஸ் இருக்குது. எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். L, XL, double XL size இருக்குது. 645ல பண்ணுங்க. கடை பேர் மறந்துடாதீங்க, Aryan creation. World wide shipping available. Shipping charges applicable. எல்லாத்துலேயும் ஷிப்பிங் சார்ஜஸ் ஆகும். ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கா? கண்டிப்பாக இல்லை, மன்னிக்கவும். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இல்லை. நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி வேணும்னா நீங்கள் கடைக்கே வாங்க, கடையில் வந்து பொருள் எடுத்துக்கலாம். சண்டே இருக்காங்க, சண்டே கண்டிப்பாக ஷாப் இல்லை. நீங்கள் கால் பண்ணுறீங்களா? நம்ம சண்டே ஷாப் பண்ணி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டலாம், பொருள் காட்டலாம். நன்றி, வணக்கம்.